லாங் ஜம்ப் தாண்டுறதுக்கு சிரமமாக இருக்குது, எப்படி தாண்டுறது என்னன்னு தெரியல, எனக்கு வார்ம் அப் வேணும் அப்படின்னு சொல்கிறீங்க. சரியான கோச்சுக்கிட்ட பயிற்சி செய்யுங்க, அதுதான். அப்படி இல்லை நான் கோச்சுக்கிட்டலாம் போய் செய்ய முடியாது அப்படின்னா கண்ணா பின்னான்னு லாங் ஜம்ப் பண்ணாதீங்க. ஃபிட் இல்லாமல் ஒன்றும் பண்ண முடியாது. ஃபிட்டு கரெக்டாக லாங் ஜம்ப் ஃபிட்டு வைக்கணும். அது அதுக்கு நீங்கள் இங்கே ஒரு விதமாக தாண்டிட்டு அங்கே ஒரு விதமாக தாண்டிங்க சரி இருக்காது. பவுல் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. லாங் ஜம்பில் அதிகமான பவுல் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எந்த இடத்துல காலை வைக்கல எந்த இடத்துல காலை வைக்கக்கூடாதுன்னு தெரியாது. வீடியோவை பார்த்துட்டு தயவு செய்து லாங் ஜம்ப் போய் போய் ஈவெண்ட்டில் இது கலந்துக்காதீங்க. இப்போவெல்லாம் பிசி செலெக்ஷனுக்கெல்லாம் போகிறதெல்லாம் முக்கியமாக கோச்சுக்கிட்டா இல்லைன்னா நல்ல ஒரு ஸ்போர்ட்ஸ் பிளேயரு, உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்போர்ட்ஸ் பிளேயரு உங்கள் ஊரில் இருக்கிறவங்ககிட்ட கேட்டுக்குங்க. அதை கொஞ்சம் பார்த்து பத்திரமா பண்ணணும். நீங்கள் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ட்ரைனிங் பண்ணிங்கன்னா அங்கே போய் சுளுக்கு பிடிச்சிக்கு தாண்ட முடியாது. நாலு மீட்டரும் கூட தாண்ட முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுவீங்க. சரியான கோச்சுக்கிட்ட பயிற்சி செய்யுங்க.